இந்த வேலை நிறுத்தம் வந்து கஸ்டமருக்கோசம் பண்ணிட்டுருக்குங்க. ரெண்டாவது வந்து அரசாங்கத்துக்கும் சேர்த்து பண்ணிருக்கோம். உங்களுக்கு வந்து ஹைட்ராலிக்ஸ் இந்த பிரச்சனைக்காகவும், ரெண்டாவது விலையேற்றம் எல்லாமே ஸ்பேர்ஸ் ரேட் ஏறிச்சுன்னா, அதே மாதிரி டயர் ரேட் ஏறிச்சு, இன்சூரன்ஸும் ரேட் ஏற்றிட்டாங்க. டேக்ஸு கவர்மெண்ட்டில் பத்தாயிரம் ஆல்ரெடி இருந்தது, இப்போ பதினஞ்சாயிரம் ஏற்றிட்டாங்க. அதனால் நாங்கள் இது வரைக்கும் எந்த போராட்டமும் ஒரு இருபது முப்பது வருஷமாக எந்த ஜேசிபி ஓனர் சங்கமும் சேலம் மாவட்டத்தில் யாரும் எந்த போராட்டமும் எந்த மீடியாவில் எந்த பிரச்சனையும் பண்ணாமல் தான் இருந்தோம். இப்போ எங்களால் கட்டுப்படி ஆகலை. ரெண்டாவது டிரைவர் சம்பளம் அதிகமாகிடுச்சு, ஆள் பற்றாக்குறை, அதனால் டீசல் ரேட்டு, அதனால் எங்களால் கன்சியூம் பண்ணி பழைய ரேட்லேயே ஓட்ட முடியல. எங்களால் அந்த ஆயிரம் ரூபா ரேஞ்சில் ஓட்டிகிட்டு இருந்தோம். இப்போ எதுவுமே இல்லை, ஜஸ்ட் ஒரு முந்நூறுரூவா மட்டும் தான் சேர்த்து கேட்குறோம். அதிகபட்சமாக நாங்கள் எதுவும் கேட்க வரல, ஒரு முந்நூறுரூவா மட்டும் சேர்த்து கேட்குறோம். பேட்டா வந்து இரநூறுவா வாங்கிட்டு இருந்தோம். இப்போ ஒரு நூறுரூபா சேர்த்து முந்நூறுரூவா டிரைவருக்கு பேட்டா வந்து டிரைவருக்கு கொடுக்குறோசரம் கேட்டுருக்கோங்க. டிரைவர் சம்பளம் வந்து ஆல்ரெடி எழுநூறு எட்நூறு போயிட்டு இருந்தது. இப்போ அவங்களுக்கும் ஆயிரத்தி இரநூறுவா கொடுக்குறோம். ஃபேமிலி இருக்குது, அவங்களால ரன் பண்ண முடியல. அதனால் அவங்களுக்கு சேர்த்து கொடுக்குறனால எங்களாலும் கட்டுப்படி ஆகலை. அதுக்காக இந்த வேலை நிறுத்த போராட்டம் வந்து நிறுத்தி இருக்கிறோம். வேற ஒன்றும் மற்றபடி எதுவும் இல்லை. இப்போ எங்கள் ஸ்டாண்டில் பொறுத்த வரைக்கும் ஒரு நூறு வண்டி இருக்குங்க. சீலம் ஸ்டாண்டை பொறுத்த வரைக்கும் நூறு வண்டி பக்கமாக நிற்குதுங்க. அதோடய எங்கள் ஃப்ரெண்ட்ஸுங்களை சேர்ந்து கொல்லாம்பட்டியில், ஓரிமேடு, எருமாபாளையம், கீச்சு சன்னியாசி குண்டு, பனமரத்துப்பட்டி எல்லாம் சேர்த்தனோம்னா ஒரு அறுநூறு எழுநூறு வண்டி வருதுங்க லோக்கலில் மட்டும்.
குரங்குசாவடி, அஞ்சு ரோடு எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணி ஒட்டுக்கா சேர்ந்து பண்ணுறோம்.
எல்லாமே ஸ்ட்ரைக் பண்ணுறோம். அவங்க எல்லாம் பண்ண சொன்னதுனால இப்போ எல்லாமே ஒன்று சேர்ந்து குரூப்பாக சேர்ந்து பண்ணுறோம்.
எல்லாம் ஒரு குரூப்பாக
ஏன்னா இதுக்கு முன்னாடி எந்த இது மாதிரி பண்ணதில்லை. அதனால் இந்த டைம் மட்டும் பண்ண சொல்லி முடியாதனால கஷ்டம் பண்ணி கேட்டு பார்த்தோம், ஒத்து வரல. அவங்களும் ரேட் அதிகமாக இருக்கனால ஓட்ட முடியலன்னு நிறுத்துனாங்க. அதனால எல்லாம் டோட்டல் வண்டி நிப்பாட்டி எல்லாம் ஒன்று சேர்ந்து பண்ணாதான் இது ஒரு முடிவு கிடைக்குங்கிறதுக்கோசரம் ஃபஸ்ட்டு மணிக்கு ஆயிரம் ரூபா வாங்கிட்டு இருந்தாங்க.
கேட்குறீங்க.
இப்போ வந்து ஒரு முந்நூறுரூவா மட்டும் சேர்த்து ஆயிரத்தி முந்நூறுரூவா கேட்குறோம். அதிகபட்சமாக எதுவும் இல்லை, ஒரு முந்நூறுரூவா மட்டும் சேர்த்து கேட்குறோம்.
மினிமம் சார்ஜ் முன்ன வந்து ரெண்டாயிரத்தி ஐநூறு வாங்கிட்டு இருந்தோம். இப்போ மூவாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறோம் மினிமம் சார்ஜ். எங்களுக்கு ரொம்ப கட்டுப்படியாக வந்து இந்த ரேட்டு கேட்குறோம். ஒன்றும் பெருசாலாம் அதிகம் இல்லை. ரெண்டாயிரத்தி ஐநூறு மூவாயிரத்தி ஐநூறுரூவா கேட்குறோம். வேறு கோரிக்கை எங்களுக்கு எதுவும் இல்லை, இதே தான் எங்கள் கோரிக்கை. இப்போ சேலம் மாவட்டம் ஃபுல்லாகவே ஸ்ட்ரைக் பண்ணுறோம் நாங்கள்.
ரெண்டு ஹவர்
கோரிமேடு, அஞ்சு ரோடு, குரங்கு சாவடி, கொல்லாம்பட்டி, சீலாம்பட்டி எல்லாம் சேர்ந்து தான் பண்ணுறோம் ஒட்டுக்கா.
அசோசியேஷன்
அசோசியேஷன் தான் தரணும், சேர்த்து தரணும். தமிழ்நாடு அரசு எங்கள் கோரிக்கை சொல்கிறோம், இன்ஜினியர்கிட்டையும் சொல்கிறோம், எங்கள் கோரிக்கையை
அசோசியேஷன் இன்ஜினியர்.
பொதுமக்கள்கிட்டையும் நாங்க தெரிவிக்கிறோம்.
தெரிவிக்கிறோம். இது விவசாயிகளையும் சொல்கிறோம்,
விவசாயிகளுக்கு எல்லா விவசாயிகளும் எல்லாத்துக்கும் போராடுறோம்.
அதையும் தெரிவிக்கிறோம்.
இது சொல்கிறோம். ரெண்டு நாள் எங்கள் போராட்டம், இன்னைக்கு ஒரு நாள், நாளைக்கு ஒரு நாள்.
ஏன்னா ஸ்பாட் ஓட்டுறதுல இருந்தா நம்ம கம்ப்ளீட் போட போறோம்.
ஓகே. என் பேர் ராமச்சந்திரங்க, பொறுப்பு தலைவருங்க.
என் பேர் தங்கராஜுங்க, செயலாளருங்க.